சேலம் மாவட்டம் ஓமலூர் மருத்துவமனையில் சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்த போது ஒரு பெண் அவரது காலில் விழுந்து தனது குழந்தையை காப்பாற்ற கோரி கதறி அழுதது அங்கிருந்தவர்களின் மனதை உருகச் செய்தது. சேலம் மாவட்டம் ஓமலூர், காடையம்பட்டி, தாராபுரம் வட்டாரங்களில் டெங்கு காய்ச்சல் பரவல் அதிகரித்து வருகிறது. இப்பகுதிகளில் பள்ளிச் சிறுவர்கள், கல்லூரி மாணவர்கள் என 10க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். இந்நிலையில் தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஓமலூர் வட்டாரத்தில் உள்ள ஒரு அரசு மருத்துவமனையில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். படுக்கை இல்லாமல் தரையில் படுத்து கிடந்த நோயாளிகளுக்கு படுக்கை வசதிகள் செய்து கொடுக்க உத்தரவிட்டார். டெங்கு பாதிக்கப்பட்ட குழந்தைகளை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என மருத்துவர்களுக்கு அறிவுறுத்தினார். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் டெங்குவை ஒழிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
மக்கள்கிட்டையும் தன்னோட பிரசன்ஸை சொல்ல சொல்லியிருக்கோம். பல இடங்களில் போவோம், நாங்கள் தாங்க இந்த இருக்கிற மருத்துவர். அதே மாதிரி டேஞ்சரஸ்லி இல் சிலர் எல்லாரும் வந்து ஒரே நிலையில் இருக்கக்கூடிய நோயாளிகள் அல்ல, அந்த டேஞ்சரஸ்லி இல் கேட்டகரியை ஒரு தனி கவனம் செலுத்துறதுக்கு அறிவுறுத்த கொடுக்கும். தொடர் களப்பணியில் இருக்கவங்க பொதுமக்களோட ஒத்துழைப்போடு இது எப்படி நமக்கு இலங்கையில் 1 லட்சத்துக்கு மேல் கேஸ் இருக்குது, ஸ்ரீலங்கா கேரளாவில் 14,000க்கு மேலே கேஸ் இருக்குது, கர்நாடகாவில் இருக்கும்பொழுது தமிழ்நாட்டில் இது எப்படி கடந்த ஆண்டு முழுமையாக கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டதோ அதற்கான அனைத்து முயற்சிகளும் இரவு பகலாக நாங்கள் செய்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம்.
காடையம்பட்டி அரசு மருத்துவமனையில் ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்த போது பொம்மையம்பட்டியைச் சேர்ந்த தேவி என்கிற பெண் அவரது காலில் விழுந்து தனது குழந்தையை காப்பாற்றும்படி அழுதார்.
வாங்க வாங்க வாங்க.
பயப்படாதீங்க, காய்ச்சல் பொறுத்து பயப்படாதீங்க.